ஏங்க உப்பு தான் அதிகம் போட்டேனா?
இல்ல சுந்தரி, டேஸ்ட் சூப்பரா தான் இருக்கு. ஏன் ஏன் உனக்கு திடீர்னு டவுட்டு? உப்பெல்லாம் அதிகம் இல்லையே.
இல்லையே, எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒருவேளை உப்பு தான் அதிகம் போட்டேன்னா என்னமோன்னு. <laughs> நல்லா சாப்பிட்டு பாருங்க, கரெக்டாக இருக்கா என்னன்னு.
லூசு, கரெக்டாக தான் இருக்கு. உப்பும் போடல, ஒன்றும் போடல. பரவாயில்லையே, எப்பவும் வைக்கிற மட்டன் குழம்போட இன்னைக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கு, டேஸ்ட் வைஸ்.
அப்படியாங்க? ஐயோ, நான் வேற என்ன சொல்றீங்களோ எது சொல்றீங்களோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நல்ல வேலை, எப்படியோ டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
இதுக்கு ஏன் பயப்படுற லூசு? நல்லா தான் இருக்கு. முன்னை விட இப்போலாம் சூப்பரா டேஸ்ட் வைஸ் நல்லா தான் வைக்கிற, நல்லா தான் இருக்கு.
சரிங்க, சரி சாப்பிடுங்க.
சுந்தரி, அம்மா இங்க காணோம்.
ஆமாங்க, அத்தையை சாப்பிட கூப்பிடணும். அத்தை அத்தை இந்த வாரமா. பாவம் அத்தை முன்னாடியே பசிக்குது. நாங்கள் ஒரு நிமிஷம் இருங்கத்த, பழைய சோறை போட்டு சாப்பிட போனாங்க. நான் தான் ஒரு நிமிஷம் இருங்கத்த, இந்த குழம்பு வச்சிட்றேன்னு சொன்னேன். சரிம்மா வச்சிரு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அதனால வெயிட் பண்ணாலும் வாரங்களுக்கு சாப்பிட கூப்பிட மறந்துட்டேன்.
கூப்பிடு சுந்தரி, பாவம் வயசான மனுஷி, சாப்பாடு டைமுக்கு சாப்பிடணும், இல்லைன்னா மயக்கம் கிறக்க வரும் இல்லையா?
ஆமாங்க, பாவம் அத்தை. சுந்தரி என்னம்மா அதுக்குள்ளே எங்கத்தான் ஓடுனீங்க? சாப்பிடுவாங்க, போயிட்டு சாப்பாடு போட்டுட்டு வரவா? இருக்கட்டும் போ, பசியெல்லாம் காணாமல் போச்சு. இன்னும் சத்த நேரம் ஆகட்டும், ஒரு வேலை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை முடிச்சிடுறேன். கேப்பில் இன்னொரு வேலை பார்க்க போயிட்டீங்களா? இதே தான் உங்களுக்கு வேலையாக போச்சு. ஏதாவது ஒரு கேப்பு கிடைச்சா அந்த கேப்பில் ஒரு வேலையை பார்க்க கிளம்பிடுறது. அட என்னங்க அத்தை. இல்லைம்மா, ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது? ஆ சொல்லு, ஏதோ ஒரு வேலை பார்க்க வேண்டியதானே, சும்மா இருந்து என்ன பண்ண போகிறோம்? சாப்பாட்டுக்கு என்ன இருக்கட்டும், நான் அப்புறமா சாப்பிட்றேன். இப்படிதான் மாமா இந்த அத்தை சும்மாவே இருக்குது.
சுந்தரி சரி விடு, அது எப்போ சாப்பிடுதோ அப்போ சாப்பிடட்டும். அதெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க அவங்கெல்லாம். அவங்களெல்லாம் மாற்றவே முடியாது இல்லை?
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அப்போவே குழம்பு வைக்க போனேன். சரி பசிக்குதுமா நாங்கள், சரி வச்சு முடிச்சுட்டு வாங்கன்னு தானே கூப்பிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், திருப்பி ஒன்றா என்ன இதெல்லாம் சொல்லுங்க.
அவங்களாம் அப்படிதான் சுந்தரி இருப்பாங்க, அவங்கள மாற்றவே முடியாது. நீ பேசாம இரு.
அம்மா, அட amutha அத்தாச்சி, இது என்னடா இது? அத்தாச்சி உமாவா நடக்கிறாளாம்ல? சுந்தரி, யார் சொன்ன உனக்கு? ஆமாம் சுந்தரி, நானே நடக்கிற அளவுல நிற்கிறான், நான் கையை பிடிச்ச பிடிக்காம, அதனால தான் தூக்கிட்டு வந்தேன். சரி போயிட்டு வரோம், வீட்டில் இருக்க ஒன்றுமோ போல இருந்துச்சு. சரி பாவமே அப்படி ஊரை வீட்டு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தேன் சுந்தரி. அட தங்கமே, இல்லை நிற்கிறாளா? இங்கே கொடு amutha. என்னம்மா போ, அம்மாச்சி கூப்பிடுதா. என்னே என்ன சாப்பிட? ஐயோ என்னடா அது வீட்டுக்குள்ளே ஒரே வாடை. அண்ணே நான் அங்கே வரும்போதே எனக்கு குழம்பு வாடை தூக்கிருச்சு. யார் வீட்லையா இருக்கும்? நம்ம வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இருந்தால் பரவாயில்ல நினச்சிட்டே வந்தேனே. நம்ம வீட்டில் தான் கறி குழம்பா? அட ஆமா அத்தாச்சி, நம்ம வீட்டில் தான் கறி குழம்பு.
ஆமாம்மா amutha, நம்ம வீட்டில் தான். சுந்தரி, அமுதாக்கு சாப்பாடை போடு.
இல்லை இல்லை, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம். கொஞ்சம் டிஃபனில் குழம்பு கொடுத்தீங்கன்னா வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இவங்களை பற்றியெல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் குழம்பு வைக்கிற வேலை மிச்சப்படுத்துறாவ இல்ல அத்தாச்சி? என்ன சுந்தரி அப்படி இல்லை அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இல்லை, அப்படிதான். சரி உன் மகளை இறக்கி விடு பாக்குறேன். இந்தா பாரு. பரவாயில்லையே, கை பிடிக்காம தனியா நிக்கிறாமா? ஆமாமா அதை தான் சொல்றேன். சுந்தரி இவ நிக்கிறான்னு உனக்கு யாரும்மா சொன்னது? அதுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டான்ட்ட. இல்ல amutha தாச்சி, அண்ணன் தான் சொன்னாங்க. காலையில வெளியில நின்றுட்டு இருந்தேன், இந்த வழியா வண்டியில போனாங்க. என்னன்னே பாப்பா எப்படி இருக்கா, தூக்கிட்டு கூட அங்கிட்டு வர மாட்டேங்குது அத்தாச்சி அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க அத்தாச்சி, அவ நடக்கிறாமா அப்படின்ட்டு போனாங்க. சும்மா சொல்லியிருப்பாங்களோ ஒரு வேளை, நிக்கிறத தான் நடக்கிறான்னு சொல்லிட்டு போயிருப்பாரு போல. அவர் ஒரு லூசு. ஆ இருக்கும் அத்தாச்சி, அவர் போகிற போக்கில் அப்படி வேகமாக சொல்லிட்டே போயிருப்பாரு போல. எனக்கு என்னமோ காதில் அப்படி விழுந்துச்சா இல்லை அவர் சொன்னது அப்படியான்னு எனக்கும் தெரியல சரியா. சரி பரவாயில்ல. ஏ அம்முக்குட்டி நல்லா அழகாத்தான் நிற்கிற, அவளுக்காக சாப்பாடு போட்டு வர ஊட்டி விடுவீங்களா? நான் தான் டிப்பனில் கொஞ்சம் ஊற்றி கொடுமான்னு சொன்னேனே. அவ புருஷனை விட்டுட்டு மாமியாரை விட்டுட்டு சாப்பிட மாட்டாமா, அதுக்காக தான் டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுன்றா. நீ போயிட்டு அந்த மாதிரியே ஊற்றி கொடுத்துரு. சரிங்க அத்தை, நானும் அதான் நினச்சேன். அத்தாச்சி எப்பவுமே எல்லாரையும் விட்டுட்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு தானே நினைப்பாவிய. என்னன்னே அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னம்மா என் தங்கச்சி பெத்த பிள்ளை இப்படியெல்லாம் அழகா நிக்குதுன்னு ஆச்சரியத்துல தான்.
அப்பா இப்படியெல்லாம் பேசாதனே, நிஜமா அப்படியா நினச்சே?
அட ஆமாங்கிறேன்.
பாருடி மாமாவை என்ன சொல்லுதுன்னு ஆச்சரியமா. ஏனே இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு மாசமா மூணு மாசத்துல என் மகளுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. பிறந்த நாளுக்கு என்ன செய்ய போற?
ஓ மக பிறந்த நாளா? ஆமா, இப்ப என்ன ஒன்பது மாசமா? அட amutha, என்ன செய்யறது? ஒரு பத்து பவுன் போதுமா?
ஐயோ என்ன நிஜமாவா சொல்ற? ஆ தங்கச்சி பிள்ளைக்கு ஒரு பதினஞ்சா போடுங்க, ஏன் பத்தா போடுறிய?
சரி சுந்தரி, என்ற பொண்டாட்டி சொல்லிட்டா அப்புறம் என்ன amutha, பதினஞ்சா போட்டுறேன்.
ஆமாம், விற்கிற விலைவாசிக்கு ஒரு கிராம் கூட நகை கடை பக்கம் வாங்க முடியாது போல. ஏன்னே காமெடி பண்ணிட்டு இருக்க?
அப்புறம் நீ மட்டும் கேக்குற, நீ மட்டும் வாங்க முடியாது, நாங்க மட்டும் வாங்கிடலாமா என்ன?
என்னே இருந்தாலும் ஆசை பெரியத்துக்கு போடணும் வைக்கணும்னு ஏதாவது ஒரு நினப்பு இருக்கும்லண்ணே, அதுக்கு தான் கேட்டேன்.
இந்த நேரத்துக்கு அண்ணனால என்ன முடியுதோ போட்டுறேன் amutha.
சரிண்ணே, அதுக்கு மேலே உன் விருப்பம். ஏனே அப்புறம் பெரிய கேக்கு வாங்கணும்னே, மறந்துடாத. புசு புசு ட்ரெஸ் எல்லாம் என் பிள்ளைக்கு வாங்கணும்னே.
அது கரெக்டு தான். ஆம்பளை பையனா கூட ஏதோ ஒரு ட்ரௌசர் சட்டையோ இல்லை ஏதோ ஒரு பேண்ட் சட்டையோ எடுத்து இருந்தாங்கடான்னு கொடுத்துர்லாம். பொம்பளை பிள்ளைக்கு விலைவாசியும் கூட, ட்ரெஸ்ஸு மாடலும் கூட, என்னத்தை எடுக்கிறதோ போங்க.
amutha தாச்சி அதெல்லாம் கவலைப்படாதீங்க, என் மருமக பிறந்தால ஜாம் ஜாம்னு கொண்டாடிப்படுவோம். <laughs> அப்புறம் என்ன என்ற அண்ணியே சொல்லிட்டாவ. சரி இருங்க, நான் போயிட்டு டிஃபனில் ஊற்றி கொண்டு வரேன். அந்த உடனே எங்களை விரட்டுறியா சுந்தரி? ஐயோ நான் விரட்டினா ஏன் தாச்சி இப்படி சொல்றியா? நான் சத்த நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு அப்புறமா பிறகு குழம்பு வாங்கிட்டு போகலான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ என்னடா நான் போய் ஊற்றிட்டு வரேன் நான் போய் ஊற்றிட்டு வரேன்னா ஊற்றிட்டு வந்தோடனே நான் போகணுமா?
எம்மாடியோ, நீங்கள் வேற, நான் ஒரு இதில் சொன்னப்பா, நீங்கள் பாட்டுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அந்த நினப்புலலாம் சொல்லல தாச்சி. ஆமாம். சரி சரி, நானும் சும்மா தான் சுந்தரி சொன்னேன். சத்த நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறமா எடுத்துக்கிட்டு போகிறோம். வீட்டில் போயிட்டு என்ன பண்ண போகிறோம் சொல்லு. நானே இன்னைக்கு கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க.
amutha, கறிக்கடை வழியாக வந்தேன். அப்போ எல்லாம் ஆட்டுக்கறியாக இருக்குது வெள்ளாட்டுக்கறின்னு சொன்னானுவ. சரி எடுத்துக்கிட்டு போவோம் ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி தான் amutha வந்தேன். நானே அம்மாட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், கொண்டு போய் அமுதாட்ட குடுமான்னு. பக்கத்தில் இருக்க பிள்ளை உனக்கு கொடுக்காம இருக்க முடியுமா என்ன?
சரி சரி, எனக்கும் தான் பசிக்கிற மாதிரி இருக்கு. சரி சுந்தரி, கொஞ்சம் ஊற்றிட்டு தான் வாரியா? அம்மா நான் ஊற்றிட்டு வர மாட்டேப்பா, நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு பிறகு போங்க. அப்புறம் நான் ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை விரட்டி அடின்றாம. மொத சொன்னது நான் சும்மா சொன்னேம்மா, நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ போ, போயிட்டு ஊற்றிட்டு வா. ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை விரட்டி அடின்ட்டா? ஐயா நான் சொல்லலை போ. சரி சரி இருங்க. <laughs> சுந்தரி பயந்துட்டா போலனே.
உன்ன மாதிரி இல்லைம்மா சுந்தரி, ரொம்ப நல்லாவே மாறிட்டா.
அப்படியானே? எங்கிட்டோ நல்லபடியாக குடும்பம் ஓடனா சரிதானே, சண்டை சச்சரவு இல்லாம.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
வாடி. ஏ amutha, என்னடி உன் மக இப்படி நின்னபடியே இருக்கா? போடி, எங்க பாரு மாமா கூப்பிடுது, இங்க பாரு அம்மாச்சி கூப்பிடுது, போ போயிட்டு அவங்க கிட்ட போ. ம் வா அடியே.
பரவாயில்லையே, ஊஹும்லாம் நல்லா சொல்லுது பாப்பா.
ஆமானே, இப்பவே வாயை பத்தியா? என்னங்க amutha தாச்சி? ஆ கொண்டா சுந்தரி. சரி, நானும் கொஞ்ச நேரம் இங்கே பேசிட்டு இருந்துட்டு போகலான்னு தான் நினச்சேன். பசி எடுத்துட்டு நான் போயிட்டு வீட்டிலேயே சாப்பிட்றேன். இப்போ தான் சூடாக சோ சோறு வடித்து வச்சுட்டு வந்தேன். நீங்கள் சாப்பிடுங்கனாலும் கேட்க மாட்டீங்க. சாப்பிட்டுட்டு இதை போகும்போது வேணால் எடுத்துகிட்டு போங்க. இல்லைம்மா, சாப்பாடை நீ கூட வடிச்சியோ வடிக்கலையோ அது யாருக்கு தெரியும். பரவாயில்ல, நான் வீட்டில் சாப்பாடு இருக்குது, நான் போய் அங்கே சாப்பிட்டுக்கிறேன். கொண்டா. சொல்கிறத கேட்க மாட்டீங்க. சரி இந்தாங்க.
அட வாமா, நல்லா இருக்கியா பிரியா? மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க மாப்பிள்ள.
என்ன அமுதாக்கா, என்ன சுந்தரி வாயடைச்சு போய் நிற்கிற பேசாம? வரேனே. என்ன அமுதாக்கா, பக்கத்தில் இருக்கவும் சாப்பிட்டு விட்டு குழம்ப வேற கையில் கொண்டுட்டு கிளம்பிட்ட போல. பரவாயில்ல பரவாயில்ல, பக்கத்தில் இருந்தும் கறி குழம்பு வாடை அடிச்சா மூக்கு வேத்து உடியாந்துருவல்ல. சரிதான், நான் தான் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன், வர முடியாது. நீ அதை நல்லா தின்னு. நீ வேற, அவகளே எப்போவாது தான் வருவாக. ஏன் பிரியா சும்மா பாவம் amutha தாச்சி. ஓ சுந்தரியே அந்த அளவுக்கு மயக்கி வச்சிருக்கியா? சுந்தரியே பாவங்கிறா. என்னம்மா பேச மாட்டேங்கிறா?
அது இருக்கட்டும் பிரியா, சும்மா இருக்க மாட்டேன். மாப்பிள்ள உட்காருங்க வாங்க. பரவாயில்ல, இன்னும் நாலு இடத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க போகணுமாமா மச்சான், அதனால நான் பத்திரிக்கையை வச்சுட்டு கிளம்பணும். அட என்ன சொல்றீங்க, பத்திரிக்கையா? ஆமா மச்சான், உங்க தங்கச்சி எதுவும் உங்ககிட்ட விளக்க சொல்லலையா? ஏன் பிரியா, உங்க வீட்டுல ஒன்றும் சொல்லலையா நீ?
இல்லைங்க, நேராக போயிட்டு அவங்கக்கிட்ட ஷாக்கிங் கொடுத்துக்கலான்னு நான் இது வரைக்கும் எதை பற்றியும் பேசலைங்க. என்னன்னே அப்படி பார்க்குற? உன் மருமகளுக்கு காது குத்து வச்சிருக்கேனே.
பிரியா, காது குத்தா?
முன்னாடியே இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லல.
முன்னாடி சொல்லலைன்னா என்ன, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அப்புறம் என்ன, இந்த பத்திரிக்கை எப்படி? அதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு எல்லாருக்கும் சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன். அண்ணே உனக்கு நான் காசு கொடுத்துட்றேன், நீ நல்லதாக பார்த்து எடுத்துக்கோண்ணே. ஏன்னா உனக்கு செலக்ட் பண்ண நான் எனக்கு தெரியாது, அதனால காசு கொடுத்துட்றேன். இவங்களுக்கு மட்டும் சாரி. அமுதாக்காவுக்கும் சேலை எடுத்துட்டு வந்தேன். நல்ல வேளை இங்கேயே இருக்கு அமுதாக்கா. பத்திரிக்கையை ஒரு தான் இங்கனே கொடுத்துட்டு போயிடுறேன். அட பிரியா, சேலை எடுத்துட்டு வந்தேன் எல்லாருக்கும். ஆ ஆமாம்மா, ஏன்னா ஃபங்க்ஷன் வைக்கிறோம்ல, எடுத்து கொடுக்கணும் இல்லையா? இருங்க ஒரு எடுத்து காமிக்கிறேன். அட இந்தம்மா, இது உனக்கு பச்சை கலர் உனக்கு பிடிக்கும்ல, அதம்மா பச்சை கலர்ல எடுத்தேன். பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கு பிரியா. இது உனக்கு. இந்த சுந்தரி அம்மா கிட்ட கொடு. அடுத்து சுந்தரிக்கு.